யமனு கொங்கண மகரிஷின்னு வார்த்தை காலம் வந்தாலே என்ன செய்வானா, இவனுக்கும் யமனுக்கும் எப்பவும் தொடர்பு. எப்ப பிறக்கிறானோ அப்பவே அவனுக்கு நண்பன். யாருக்கு? மனுஷனுக்கு மட்டும் எல்லா ஜீவராசிக்கும் பிறந்த உடனேயே நண்பனாக கூடியது. கடைசி மட்டும் அவனை விட்டு பிரிய மாட்டான். ஏன்னா இவனோடு சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவான். கடைசி வரலும் பிரியாது இருக்கக்கூடிய ஒரே நபர் யமன் தான். அவன் என்ன செய்வான், இவன் அக கொங்கண மகரிஷி பேரை சொன்னவன் என்ன செஞ்சான், ஒரு பழம் போகணும். அப்புறம் உத்து பார்த்துருக்கு. அன்னைக்கு படுக்கும் போது இரவு நேரத்துக்கு கொங்கண மகரிஷினா ஒரு மறுபடியும் ஒரு பழம் போனான். இவன் சொல்ல ஆரம்பிக்கும் போது என்ன செஞ்சான், ஒவ்வொரு பழம் கூட்டிட்டே இருந்தான். கடைசியை பார்த்தான், இந்த பையனுக்கு போன வந்து பொண்ணே போடான்னு சொல்லி விட்டான். அப்புறம் என்ன, அவர் சொல்றாரு, வாசி இப்படி செய் அப்படி செய்யினார். அவரே யோக மகரிஷி சொன்னாரு, டேய் இதெல்லாம் ஒண்ணு ஒத்துக்காதா.